திமுகவின் மூத்த தலைவர்களில் பலம் பொருந்திய நபரான எ வ வேலு தமிழக அமைச்சரவையில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் ஆகிய துறைகளை தன் வசம் வைத்துள்ளவர். தனது அரசியல் வாழ்வை அதிமுகவில் தொடங்கியிருந்தாலும் திமுகவில் இணைந்து செல்வாக்கை உயர்த்தியவர். இவர் மீது தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் ஒன்று அறப்போர் இயக்கம் சார்பில் சென்றுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அகரம் பள்ளிப்பட்டு மற்றும் தொண்டமானூர் இடையே கடந்த ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட உயர்மட்ட பாலம் அமைச்சர் எ வ வேலு மூலம் திறக்கப்பட்டது. மூன்றே மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அந்த பாலம் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த விவகாரம் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. மறைந்த காமராஜர் போன்ற தலைவர்கள் கட்டிய பாலம் எல்லாம் இன்னும் அசைக்க முடியாமல் நிற்கிறது. ஆனால் திமுக ஊழல் செய்து கட்டிய பாலம் மூன்றே மாதத்தில் அடித்துச் செல்லப்பட்டது சர்ச்சையை கிளப்பிய நிலையில் அறப்போர் இயக்கம் சார்பாக அந்த பாலம் வடிவமைப்பு மற்றும் கட்டுமானம் குறித்த முறைகேடுகளை புகாராக எழுப்பி இந்த ஊழலின் மீது உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து பாலத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஒழிப்புத்துறையிடமும் முதலமைச்சரிடமும் கோரியுள்ளது. அந்த மனுவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை முதன்மை செயலாளரால் பதினேழு கோடி ரூபாய் பாலம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டது. பாலம் கட்டுவதற்கான டெண்டர் தொகை ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏ எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்னும் நிறுவனத்திற்கு பதிமூன்று புள்ளி ஒன்பது நான்கு கோடிக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் பாலம் கட்டி முடிக்கப்பட்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு பாலத்தை திறந்து வைத்தார். பிறகு ஃபெங்கல் புயல் ஏற்பட்டு மழை வந்தபோது அடித்துச் செல்லப்பட்டது. இந்த பாலம் கட்ட அரசு இறுதியாக செலவழித்த தொகை ரூபாய் பதினைந்து புள்ளி ஒன்பது கோடி என்பது தெரிய வந்தது. உயர்மட்ட பாலம் வடிவமைக்கும் பொழுது அதன் வாழ்நாள் நூற்றாண்டு காலமாக இருக்க வேண்டும். அதே போல நூறு ஆண்டுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் அளவை வைத்தே ஒரு பாலம் வடிவமைக்கப்பட வேண்டும். அந்த பகுதியில் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் கனஅடி வெள்ளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கடந்திருக்கிறது என்பதை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொதுப்பணித்துறை மாநில நெடுஞ்சாலைத்துறையிடம் தெரிவித்தும் அதன் தகவல் வைத்திருந்தும் அதன்படி பாலத்தை வடிவமைக்காமல் குறைந்த அளவான ஐம்பத்தி நான்காயிரம் கனஅடி அளவிற்கு இந்த பாலம் வடிவமைக்கப்பட்டது. கடந்த வருடம் வந்த வெள்ளம் ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் கனஅடி தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சென்றதாக தெரிகிறது. ஆகவே விதிகள் படி நூறு ஆண்டுகளுக்கான வெள்ளத்தரவு தகவலை வைத்து பாலத்தை வடிவமைத்திருந்தால் எந்த பாதிப்பும் இல்லாமல் வெள்ளம் பாலத்தை கடந்திருக்க வாய்ப்பிருந்தது. எனவே இது ஒரு மிகப்பெரிய தவறாகும். அப்படியென்றால் வடிவமைப்பை தாண்டி இந்த பாலத்தின் கட்டுமானத்திலும் முறைகேடுகள் நடந்திருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த ஊழல் முறைகேட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து களத்தில் சூப்பர் செக் மற்றும் ஆய்வு மேற்கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் முதல்வர் இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் விசாரணை முடியும் வரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். மக்கள் இழந்த பணத்தை இந்த ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டவர்களிடம் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் எல்லோரும் தங்கள் துறையில் ஊழல் செய்வது முதன்மையானதாக இருப்பதாகவே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.